வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். வாரத்தோட முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மிகப்பெரிய உச்சத்தை தொட்டிருக்கு. வெள்ளியோட விலை ஒரு கடுமையான சரிவை சந்திச்சாலும் வெள்ளியோட விலையும் ஏற்றத்தில் தான் காணப்படுவதற்கான காரணம் என்ன, மேலும் எந்த அளவுக்கு சரியும் வரவிருக்கும் வாரத்தில் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 210 காணப்பட்டது. இன்று ஒரு கிராம் விலையிலும் சரி, அதே போல ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமா மீண்டும் ஒரு கிராம் 210, 10 கிராம் 2100 காணப்படுறதில்ல ஒரு கிலோ 2,10,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலை கடைசியாக விலை மாற்றமின்றி காணப்பட்டாலும் கடந்த ஒரு வாரத்தை பொறுத்த வரைக்கும் 2880 ரூபாய் அனைத்து விதமான சரிவுகள் போக ஏற்றத்தில் காணப்படுது. இதன் காரணமாக நம்மளுக்கு வந்து 24 தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 13,495, சவரன் 1,07,960 இருக்க விலை 10 கிராம் 1,34,950 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையானது இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் கடைசியாக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் 2640 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஒரு கிராம் 12,370, சவரன் விலை 98,960, 10 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,23,700 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான உச்சகட்ட விலையில காணப்படுது. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3000 3800, சரிவுன்னு பார்க்குறப்போ 2500லேருந்து 3000 3100 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பானது முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு 90 ரூபாய் 50 பைசாவுக்கு மேல அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது.